श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। Sri Yadhavabhyudayam Sargam 1 slokams 66. ததஸ்தம் தத்ருஷுர்தேவாஹ சேஷபர்யங்கம் ஆஸ்திதம் அதிரூட சரண்மேகம் அந்யாத்ருஷம் இவாம்புதம். சேஷபர்யங்கத்தில் திருவனையில் எழுந்தருளியிருக்கும் அவனை தேவர்கள் அனைவரும் சேவித்தனர். திரை திறந்தவுடன் எவ்வாறு எல்லாருடைய பார்வையையும் பெருமான் ஒருவனையே நோக்குமோ அவ்வாறே அவனை சேவித்தனர். இது மேகமோ, கார் ஒத்ததோ, கடல் ஒத்ததோ, ஆழியில் கிடக்கும் ஒளி முதல்வனே. அவனுக்கு கீழ் ஒரு வெளுத்த மேகம். சரத்காலத்தில் பேய்ந்து ஓய்ந்து லேசாக வானவீதியில் சஞ்சரிக்கும் பூ போன்ற வெளுத்த மேகம். அதன் மேல் ஒரு கார்மேகம் போல் பெருமான் வீற்றிருந்தான். ததஸ்தம் தத்ருஷுர் தேவாஹ சேஷபர்யங்கமாஸ்திதம் அதிரூடசரன் மேகம் அந்யாத்ருஷமிவாம்புதம். ஸ்லோகம் 67. பத்னியா சக நிஷேதுஷ்யா பத்மலக்ஷண லக்ஷ்யயா ஸ்வேச்சையைவ ஷரீரிண்யா சூச்சிதைஸ்வர்ய சம்பதம். சேஷபர்யங்கத்துள் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் தனது அருகில் அமர்ந்திருக்கும் பத்தினியால் மிகுந்த செல்வம் உடையவனாக தோற்றுவிக்கப்படுகின்றான். கருப்பான மேகம், மேகத்தில் அழகானதொரு மின்னல். மேகம் எவ்வளவுக்கு எவ்வளவு கருப்போ அதில் அத்தனைக்கு அத்தனை மின்னலின் அழுத்தம் உண்டு. திருப்பாற்கடலில் திருவனந்தாழ்வான் திருப்பள்ளியில் திருமாலின் திருமேனியுடன் எத்தகைய சேவை! பெருமாளுக்கு அடையாளம் பிராட்டியானால் பிராட்டிக்கு அடையாளம் சொல்ல வேண்டாமா? ஆகவேதான் பத்மலக்ஷண லக்ஷயா என்று கொண்டாடுகின்றார். பத்னியா சக நிஷேதுஷ்யா பத்மலக்ஷண லக்ஷ்யயா ஸ்வேச்சையைவ ஷரீரிண்யா சூச்சிதைஸ்வர்ய சம்பதம். ஸ்லோகம் 68. சுகுமார சுகஸ்பர்ஷ சுகந்திபிர் அலங்கிருதம் ஸ்வ விக்கிரக குணாராம பிரசூனைரிவ பூஷணைஹி.
அப்படிப்பட்ட எம்பெருமானின் திருமேனியாகின்ற அழகான பூங்காவில் பூத்துக் குலுங்கும் பூக்கள் இவை என்று சொல்லும் வண்ணம் அவனுடைய திருவாபரணங்கள் அமைந்திருக்கின்றன. அவை அனைத்தும் நவரத்ன கச்சிதமானவை. கண்களை கவரும் வண்ணம் சுகுமாரமாய் இருப்பவை. உறுத்தக்கூடியவை அல்ல, சுகஸ்பர்ஷமாய் அமைந்தவை. அது மட்டுமல்லாமல் அவை சுகந்திகளாகவும் இருந்தன. சுவர்ண புஷ்பமாய் மட்டுமின்றி அவைகளில் நறுமணமும் இருந்தது போலும். சுகுமார சுகஸ்பர்ஷ சுகந்திபிர் அலங்கிருதம் ஸ்வவிக்ரக குணாராம பிரசூனைரிவ பூஷணைஹி. ஸ்லோகம் 69. ஆரஞ்சித ஜெகநேத்ரைஹி அந்யோன்ய பரிகர்மிதைஹி அங்கைர் அமித சௌந்தர்யைஹி அனுகல்பித பூஷணம். முன் ஸ்லோகத்தில் திருவாபரணத்தின் பொலிவினை வர்ணித்தார். இதில் திருமேனியின் சௌந்தரியத்தை அனுபவிக்கின்றார். முதலில் பெருமாள் அணிந்திருந்த திருவாபரணங்களில்தான் பார்வை சென்றது. பின் அவை அமர்ந்திருக்கும் திருமேனியில் அழுந்தியது. உலகில் உள்ள கண்கள் கோடியும் கண்டால் எப்படி இருக்குமோ அப்படி குதூகலித்தது. தோள் கண்டார் தோளே கண்டார், முடிவினை கண்டார் யாரே என்ற வாக்கினை போல் அவயவங்களின் அமைப்பும் இணைப்பும் அம்மம்மா! ஆபரணங்கள் இந்த சுவாபாவிக அழகின் முன் எம்மாத்திரம்? ஆரஞ்சித ஜெகநேத்ரைர் அந்யோன்ய பரிகர்மிதைஹி அங்கைர் அமித சௌந்தர்யைர் அனுகல்பித பூஷணம். ஸ்லோகம் 70. உத்தேஜித ஜயோத்சாகம் ஆயுதைர் அனகோத்யமைஹி ஷௌர்ய விக்ரம சக்தியாத்யை சகஜை ஸ்வகுணைரிவ. எம்பெருமான் திவ்ய ஆயுதங்களோடு சேவை சாதிக்கின்றார். அவை எம்பெருமானுக்கு உற்சாகத்தை உண்டு பண்ணுகின்றன, வெற்றிக்காக தூண்டுகின்றன. அவை எம்பெருமானுடைய சகஜமான சௌரியம், விக்ரமம், சக்தி முதலிய குணங்களாகும். அவை தூய்மையானவை. அவனுடைய ஆயுதங்களும் குணங்களும் இரண்டுமே அவனுக்கு ஜெயோத்சாகத்தை உண்டு பண்ணுகின்றனவாக அமைந்துவிட்டன. உத்தேஜித ஜயோத்சாகம் ஆயுதைர் அனகோத்யமைஹி ஷௌர்ய விக்ரம சக்தியாத்யைர் சகஜைர் ஸ்வகுணைரிவ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.